சார் நான் மக் மக்கள்கிட்ட வாங்கி பண்றது இல்லை சார். நான் நாலு இடத்துல போய் சம்பாரிச்சு வாங்குறது மக்களுக்கு பண்ணணும், அதான் சார் ஆசை. காசு நாலு பேரை சேர்த்து பண்றது மேட்டர் இல்லை, நான் சம்பாதிக்கிறத சேர்த்து பண்ணணும் சார், அவ்வளோதான் சார். ஏன்னா அதை வாங்கி பண்றதுக்கு நிறைய எப்படி சார் அவங்க காசை வாங்கி பண்றதுக்கு நான் எதுக்கு சார்? சார் எனக்கு அரசியல்லாம் தெரியாது சார். அரசியல் போற அளவுக்கும் நமக்கு தகுதி இல்லை, அறிவும் இல்லை சார். ஏன்னா அவங்க அங்கே அங்கே இருக்குன்னா பெரிய பெரிய லிஜெண்ட்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது, உண்மையாக சொல்றேன் சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார், நான் சாதாரண சேவகன் சார். எனக்கு வந்து பதவி அதெல்லாம் தெரியாது சார், எனக்கு உதவி மட்டும்தான் சார் தெரியும்.
அதான் அந்த உதவியே அரசியல்ல சேர்ந்து பண்ணுவீங்களா? அவ்வளவுதான்.
இல்லை சார், அரசியல் எங்கள் வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்க சார்.
ஒத்துக்க மாட்டாங்க.
எனக்கும் அது வந்து எப்படின்னா சார் தெரியாது சார், அந்த அறிவு இல்லை சார் எனக்கு.
ஆர்எஸ் ஒரு நிறுவனத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம், மார்க்கெட்டிங் கம்பெனி. நானும் என் மனைவி சேர்ந்து தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பதிமூணு வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா பில்டர்ஸும் நாங்கள் டைப் வச்சு சேனல் சிபி டைப் வச்சு பண்ணிட்டு இருக்கோம் எல்லாத்தையும். இந்த கண்டென்ட் எதுக்கு நாங்கள் கொண்டாடுறோம்னா, எல்லா எல்லாருக்கிட்டையும் ரீச் ஆகணும், எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகணும். Minimum seven by seven seven lakhs பட்ஜெட்லேருந்து luxury segment வரைக்கும், பிளாட்லேருந்து அப்பார்ட்மெண்ட்ஸ், வில்லாஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கணுக்கோசம் அந்த கான்செப்டே கொண்டு வந்தோம். அதனால எல்லா பில்டர்ஸும் டைப் வச்சு நாங்கள் கேட்டிருந்தோம், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ ஒன்று பண்ணுறோம், நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க எல்லாத்தையும் கேட்டிருந்தோம். எல்லா பில்டர்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால உருவானது அந்த எக்ஸ்போ.
பாலா, ஆஹ் நீ ஏன்னா ரீசெண்ட் டைம்ல வந்து ஒரு சோஷியல் மீடியால ஒரு நல்ல ஒரு அழகிய ஒரு குட்டி ஒரு வீடியோ வந்து கட்டி கொடுத்துருந்த.
சரிவா?
இது வந்துட்டு ஒரு தொடக்கம் தான். ஆனா இன்னும் நிறைய விஷயங்கள் இங்க பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சில வார்த்தைகள்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு காலையிலேயே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க பிரஷர் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி நீ வந்ததுக்கு. ஆர்எஸ் ரியாலிட்டி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாயிலேருந்து நல்ல லக்ஸரி விழா வரைக்கும் எல்லாமே வந்து கட்டி தராங்க. அவர் லான்ச் இன்னைக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது இன்னைக்கு கையால் இன்னைக்கு லான்ச் பண்ணி இந்த எக்ஸ்போ லான்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. Thanks sir, ரொம்ப நன்றி. Thank you so much. இப்படி அற்புதமான நிகழ்வுல என்னை இணைச்சிக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks sir sir, ரொம்ப நன்றி சார். ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷனோட வழி என்னன்னு எனக்கு தெரியும். நான் சமீபத்தில் தான் எனக்கு ரொம்ப அதுக்கான வழி தெரிஞ்சது என்னன்னு. ஸோ ரொம்பவே மக்கள் எல்லாருமே வீடு வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா எல்லாமே விலைவாசி ஏறுறதால ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஸோ அது இந்த ரேட்டு நீங்கள் கொடுக்கணும்னு நினைச்சது ரொம்ப சந்தோஷம் sir. Thank you sir. Thank you sir.
உங்களுக்கு ஏதாவது வீடு வாங்கணும் பிளான்
ஏன்
உங்களுக்கு ஏதாச்சும் வீடு வாங்கணும்னு பிளான் போடுறாங்க?
இல்ல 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 வீடு வாங்கணும் ஆசை இல்ல, வீடு போன கட்டி கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு போதும். நம்ம கிட்ட ஊர்ல ஒரு வீடு இருக்கு, பூர்வீக வீடு, அது போதும். மற்றபடி ஒன்றும் இல்லை. இருந்தா வாங்க வேண்டியதுதான். சென்னையில வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கு, அது எப்ப நடக்கும்னு தெரியல.
இல்ல, சம்பாதிக்கிற எல்லாருமே இந்த நிலத்துல லேண்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம் ம் இல்ல அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லை.
உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு?
ஆனா அத்தியாவசியமா ஒரு வீடு வேணும்னு ஆசை இருக்கு சென்னையில. ஆனா இப்போ வாங்கணும்னு அவசியம் இல்லை, பொறுமையா வாங்கிக்கலாம், பாத்துக்கலாம்.
இப்போ ஒரு அம்மாவோட கோரிக்கை வச்சாங்க, என்ன கோரிக்கை?
ஆஹ் அவங்க வந்து அவங்க பையன் ஏதோ போலீஸ் ட்ரைனிங்காக யார்ட்டையோ காசு வாங்கிட்டாங்களாம், ஏதோ ஒரு லட்ச ரூபா கிட்ட கடன் வாங்கினாங்களாம். அதை கட்ட முடியலன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல் எல்லாருமே நிக்கிறாங்க, ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதான் பேசியிருக்கேன்.
என்ன மாதிரி உதவி செய்ய செய்யணும் அவங்களுக்கு? என்ன மாதிரி உதவிகள் வந்து நீங்க செய்யற மாதிரி இருக்கு?
யாரு?
ஏன்னா அவங்க வந்து நிறைய நடிகரை போய் இப்ப வந்து ஏன்னா இது வரைக்கும் வந்து தள்ளுபடி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ம்
உங்க மூலியமா என்ன மாதிரி நடவடிக்கை
ஏன்னா அவங்களுக்கு இந்த அமௌண்ட்டா கொடுக்கறத தாண்டி ஏதாவது அவங்க ரெகுலரா நான் ஒரு ஒரு வாட்டி காசு கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா ஒவ்வொரு வாட்டியும் அதை ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு காசு வர மாதிரி ஒரு கடை வச்சு தரதோ சம்திங் அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அது கண்டிப்பா நான் பண்ணிட்டு நான் சொல்றேன் உங்களுக்கு கண்டிப்பா.
பெரிய நடிகர்கள் யாருன்னா சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு? இப்ப ராகவா லாரன்ஸ் சார் வந்து இப்ப சொல்றாரு, அந்த மாதிரி வேற யாரும் நடிகர்கள் சப்போர்ட்?
சப்போர்ட்னா ஏன்னா நம்ம மாற்றம் தனியா பண்றோம், நம்மளும் தனியா பண்றோம், லாரன்ஸ் அண்ணா நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதை தாண்டி அப்படி யாரும் இல்லை சார்.
சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு நிறைய பேர் மூவ் ஆயிட்டு இருக்காங்க. குறிப்பா நீங்க சார்ந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய பல பேர் வந்து அந்த மாதிரி வெற்றி வாய்ப்பை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க எப்ப வந்து அந்த மாதிரியான வாய்ப்பு
தெரில sir. Sir ஆ ஓகே சார், அவங்க கூப்பிட்டாரு அந்த ப்ராசஸ்.
camera camera பாருங்க
Sorry sir. Okay, அதாவது என்ன இதுக்கப்புறம் தான் சார் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, எப்போ என்ன நடக்கும்னு தெரியல. ஸோ எனக்கும் ட்ரை தான் சார், கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்.
ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ எப்படி நடக்கும் என்னன்னு தெரியல, எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல, அதான் ஓடிட்டு இருக்கு சார்.
சார், ஒரு கொஸ்டின் சார்.
ம்
நீங்க வீடு கட்டி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றீங்க. அதுல வர கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, இன்னும் எங்க இருந்தா இவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க, ஏன்னா நீங்க அப்பத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அதை வந்து ஒரு கொஸ்டினாவே அதை கேட்கறாங்க.
ம் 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 நான் தெளிவாக சொல்லுவேன் சார், நான் சொந்த காசுல நான் ஓடி ஓடி உழைக்கிறேன்.
அது நீங்க
ஒரு நாளைக்கு நான் ரெண்டு இடம் மூணு இடம் போய் வேலை செய்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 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 ஈவெண்ட்டோட எனக்கு போதும் அப்படின்னா நான் வீட்டில் உட்காந்துருவேன் சார். ஆனால் இப்போ எனக்கு அது பத்த மாட்டேங்குது சார். ஏன்னா வந்து என்னை கேட்டு நிறைய பேர் வராங்க. கேட்டு வரவங்களுக்கு என்னன்னா என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல சார். ஓப்பனாக சொல்கிறேன், இல்லைன்னு சொல்ல முடியல. சப்போஸ் நான் இதே பழைய முன்னாடி நான் வந்து எப்படியாவது ஒரு ஈவெண்ட் போனால் போதும்னு இருப்பேன். அப்புறம் ரொம்ப காசு கம்மியாக கிடைக்கும், ரொம்ப போராடுவேன். இப்போ என்னன்னா எனக்கு எல்லாத்தையும் வேலையில இழுத்து போட்டு செய்யணும், இழுத்து போட்டு செய்யணும். ஏன்னா நம்ம கிட்ட அவ்வளோ பேர் கேட்டு வராங்க. ஒரு ஒரு ஆப்ரேஷனா இருக்கட்டும், ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனா இருக்கட்டும், ஒரு சர்ஜரியா இருக்கட்டும், நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பா பார்வையில்லாத குழந்தைங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தாலே அது ஐ ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணலாம் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதனால நான் வந்து ஒரு நாளைக்கு மூணு நாள் ஈவெண்ட் போறேன் சார், ப்ரொமோஷன்ஸ் பண்றேன். இதுல வர காசை மட்டும் தான் எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்ட் பண்றேன் தவிர்த்து வேற யார்ட்டையும் ஒரு ரூபா வாங்குறது கிடையாது சார். அது நான் தெளிவா எங்க வேணாலும் நான் சொல்லுவேன், என்ன வேணாலும் நான் பண்ணுவேன்.
அரசியலுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம் இதுக்கும் அரசியலுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கா?
சார். நல்ல செயல் மட்டும் தான் சார் நமக்கு. அரசியல் எனக்கு தெரியாது சார். எனக்கு அரசியல்
அதான் ஒரே ஒரு கேள்வி, பிஃபோர் மேரேஜ் நீங்க இந்த விஷயம்லாம் பண்றீங்க, உங்களை நான் பாராட்டுறேன், சீராட்டுறேன், உங்களை நான் கடவுளை கூட மதிக்கிறேன்.
ஐயோ சார் சார் அவ்வளோ பெரிய ஆளா சார்.
இல்ல இல்ல கடவுளை ஐ மீன் கடவுளை அனுப்பி வச்ச உருவமா கூட உங்களை நினைக்கிறேன். பட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமும் உங்களோட பயணம் இன்னும் நல்லா வரும்ல, எதிர்பார்க்கலாம்ல?
இதை சொல்லி பொண்ணு கொடுக்கணும், பொண்ணு கொடுக்காம சார் சார் அப்படிலாம் இல்லை சார். பண்ணுவோம் சார், கடைசி வரையும் பண்ணுவோம் சார், அவ்வளோதான் சார்.
அந்த பாசிட்டிவான வார்த்தைக்காக தான் வெயிட் பண்ணோம்.
கண்டிப்பா சார், கடைசி வரையும். அதாவது என்ன பொறுத்த என்ன சார், எனக்கு பெருசா அறிவு இல்லை, ஓப்பனா இல்ல உண்மையா சொல்றேன், பெருசா எனக்கு அறிவு இல்லை, அழகு இல்லை.
சொல்லாங்க
ஆனா ஏதாவது நல்லது பண்ணோம், அவ்வளவுதான் சார். அதாவது இப்ப அண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி தான், இவங்க எங்க காசு வருது இப்படி நிறைய பேர் கேட்கலாம், கேட்கறோம் கேட்பாங்க. ஆனா அந்த ரெண்டு பர்சன்ட் மக்களுக்கு நைன்டி எயிட் பர்சன்ட் மக்கள் வந்து பதில் சொல்லிடுறாங்க. அது அது அதுவே எனக்கு போதுமானதா இருக்கு. ஏன்னா அவங்க கொடுத்த நம்பிக்கையே நல்லா இருக்கு சார். கண்டிப்பா நீங்க சொன்னது கரெக்ட் தான். இருக்கிறது கொஞ்சோண்டு மூச்சு, அது எதுக்கு நீயா நானாங்கிற மேட்ச் ஜாலியா இருந்துட்டு போயிடலாம் சார், அவ்வளவுதான் சார்.
கண்டிப்பா.
சார் கோயம்புத்தூர்ல நிறைய பேர் தமிழர்கள் உயிரிழந்திருக்காங்க
சார் சார் எங்க சார்? சார் எங்க சார் வெற்றிக்காரங்க வந்து உங்களை கூப்பிட்டு உங்களை வேலை பார்க்க சொன்னா நீங்க பாப்பீங்களா?
சார். அரசியல் எனக்கு அறிவு இல்லை சார், நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்லை சார், நான் சாதாரண பையன் சார், எனக்கு தெரியாது சார், அதெல்லாம் அரசியல தெரியாது சார்.
அதான் ஒரு ரெண்டே ஒரு
சார், குவைத்துல வந்து தமிழர்கள் வந்து இறந்துருக்காங்க, அதை பத்தி மேட்டர்
ஆமா சார், ஆமா சார், ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது சார். ஏதாவது நம்மளால முடிஞ்சதை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பண்ணுவேன் சார், கண்டிப்பா பார்க்கணும்
போய் பாப்பீங்களா சார்?
சார், ஆரம்பத்துல நீங்க காமெடி காமெடியா தான் தெரியும், காமெடி இப்போ உங்களோட காமெடி அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, பார்க்க முடியல மக்களால.
இருக்கு சார். சார் அது முன்னாடி ரியாலிட்டி ஷோல காமெடி காமெடி ஷோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஹோஸ்டா பண்றதுனால திருப்பி அந்த மாதிரி பண்ண முடியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. நம்ம ஹோஸ்டா
இப்போ உங்களை ஒரு சீரியஸான ஒரு பர்சனா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? காமெடியில இருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும்.
மக்கள் பாக்குறாங்களா அதே போதும் சார் எனக்கு. மக்களுக்கு நம்ம நம்ம ப்ராசஸே வந்து என்னன்னா நம்மளால ஒருத்தராவது பயனடையணும், அவ்வளவுதான் சார். மற்றபடி வேற எதுவுமே இல்லை
இப்போ
சார். இப்போ இளைய தளபதி வந்து தீவிரமா அரசியல் ஈடுபட்டு இருக்காரு. அவர் உங்களை கூப்பிட்டு நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி கொடுத்தா அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். அவங்களாம் இல்லை
நீங்க நீங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் கூப்பிட்டு உங்களுக்கு கூப்பிட்டு உங்களை அப்ரோச் பண்றாரு, நீங்க வந்து சோசியல் சர்வீஸ் நல்லா பண்றீங்க, மக்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். எனக்கு அரசியல்லாம் தெரியாது சார். அரசியல் போற அளவுக்கும் நமக்கு தகுதி இல்லை, அறிவும் இல்லை சார். ஏன்னா அவங்க அங்க அங்க இருக்குன்னா பெரிய பெரிய லிஜெண்ட்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது, உண்மையா சொல்றேன் சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார், நான் சாதாரண சேவகன் சார். எனக்கு வந்து பதவி அதெல்லாம் தெரியாது சார். எனக்கு உதவி மட்டும்தான் சார் தெரியும்.
அதான் அந்த உதவியே அரசியல்ல சேர்ந்து பண்ணுவீங்களா? அவ்வளவுதான்.
இல்லை சார், அரசியல் எங்க வீட்டுலலாம் ஒத்துக்க மாட்டாங்க சார்.
ஒத்துக்க மாட்டாங்க.
எனக்கும் அது வந்து எப்படின்னா சார் தெரியாது சார், அந்த அறிவு இல்லை சார் எனக்கு.
இப்போ இப்போ ஒரு காமெடி நடிகனா இருந்த சூரி ஹீரோவா படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ம்
அந்த சினி சினி உலகில் வந்து அந்த காமெடி இடம் ஃபில் ஆகல அப்படின்னு நிறைய கேப் இருக்கு.
ம்
அதுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சா படம் பண்ணுவீங்க?
என்ன யார்கிட்ட அப்ரோச் பண்ணிருக்கீங்க?
இது சார்
சூரி சாரோட இடத்தை ஃபில்ஃபில் பண்றதுக்கு நீங்க அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சார் சார் உங்ககிட்ட தனியா வந்து அப்ரோச் பண்ணுறேன் சார்.
யார்கிட்ட அப்ரோச் பண்ணிட்டு?
வந்ததுல இருந்து போன ஜென்மத்துக்கு எங்க மாமனார் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு கேள்வி கேக்குறீங்க. இல்ல சார், அப்படிலாம் இல்ல சார். அவங்க எல்லாம் லிஜெண்ட் சார், அந்த அளவுக்கு ஒன்றும் வளரல சார்.
சரி, அரசியல் இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப அறிவில்லை அறிவில்லைன்னு சொல்றீங்க, எனக்கு போதுமான அறிவு இல்லைன்னு சொல்றீங்க. அரசியல்ல இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அரசியல்வாதிகள் இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பெரிய அறிவாளின்னு நினைக்கிறீங்களா? இல்ல எப்படி அவங்க வந்து அதுக்குன்னு தனியா படிச்சுட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க?
எனக்கு ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு அறிவு இருக்கணும் சார். எனக்கு இல்ல சார். அண்ணா இவ்வளவு கேட்டாங்கண்ணா என்ன அது அது தெரியாதுண்ணே, எனக்கு உண்மையிலே தெரியாதுண்ணே. அதுக்கு நிறைய அனுபவம் வேணும், எல்லாமே வேணும்ண்ணே. அந்த அனுபவம் எனக்கு இல்லைண்ணே. நான் சாதாரண சின்ன பையன், பக்கத்து வீட்டு பையன் மாதிரிண்ணே. சும்மா அண்ணா எனக்கு தெரியாதுண்ணே. என்னால முடிஞ்சதை நான் பண்றேண்ணே, அவ்வளவுதானே.
அதான் இன்னொரு கேளுங்க, நாங்க எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு கல்யாணம் பண்றோம் கல்யாணம் பண்றோம் நாங்க எல்லாமே சேர்ந்து தான் அப்படிங்க.
டேய் டேய்
அவரை வந்து கல்யாணம் பண்ற கல்யாணம் பண்றோம் நாங்க எல்லாமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அது வந்துட்டு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்றது தெரியல. புதுசு புதுசு பேசிட்டு இருக்கோம். என்ன மட்டும் கேட்கணும்.
அப்ப கிசிங் வரும்.
ஏற்கனவே ஒரு லவ் ஃபெயிலியர்
சூப்பர்
கிசி கிசி அதை தெரிஞ்சு நீங்க எழுதுனீங்க.
கரெக்ட்ண்ணே.
ஏற்கனவே லவ் ஃபெயிலியர் வேற இருக்கு. இப்போ இருக்க லவ் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
சார் லவ் இல்லை சார் இப்ப.
இல்ல எல்லா பக்கம் போட்டோம் படம் எப்படி ஆகணும்?
சூப்பர். லவ் எல்லாம் வாய்ப்பு இல்லை சார். இதுக்கே நமக்கு நேரம் சரியா இருக்கு.
இல்ல எப்ப கல்யாணம் முடியும்?
எப்ப ஏன்டா வந்து மொய் வைக்க போறியா சார்? அவன் ஒரு ரொம்ப நல்ல பையன் சார். ஆக்சுவலா அவன் அவனை போய் நம்ம
Thank you so much. R S reality வழங்கும் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்போ நடந்துட்டு இருக்கு. ஓகே தானே?
ஓகே. ஏய் உனக்கு கேள்வி எல்லாம் கேட்டா தெரியும்டா.
சார், நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க. சோஷியல் மீடியால வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றீங்க? நிறைய பேர் இதை பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை சார். மக்கள் சொல்றதை கேட்டுக்கிற தான் சார் அறிவு இருக்கு. அட்வைஸ் பண்றதுலாம் பெரிய இல்லை சார்.
சார் ப்ரொமோஷனுக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க சார்?
என்ன ப்ரமோஷனு?
உங்க உங்களுடைய தனிப்பட்ட ப்ரொமோஷனுக்காக எவ்வளவு செலவு பண்றீங்க? உங்க பேஜ்லாம் நிறைய வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க பண்ணக்கூடிய ஹெல்ப்ஸ்லாம் நிறைய போயிட்டு இருக்கு, லேக்ஸ் கணக்குல வியூஸும் இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க ப்ரொமோஷனுக்கு? இல்ல நார்மலா அப்படி நடக்குதுங்களா?
நார்மலா நடக்குது சார். நானா பணமா சார் பண்றேன் செலவு பண்ணி எல்லாரும் தெரியா ரிலீஸ் பண்றது.
இல்ல இப்ப அந்த எப்படி சொல்றது, இன்ஸ்டாகிராம் யூடியூப் அந்த ப்ரொமோஷன் பண்ணுவாங்களா, அதை கேட்கறேன்.
ஓ வர பிராண்டு அப்படி சொல்லுவீங்களா சார்?
ஆஹ்
ஆ பிராண்டு அது அது பிராண்டை பொறுத்து சார். ஆமா சார்.
சார், லாரன்ஸ் மாஸ்டர் வந்து மாற்றம் ஒரு இது பண்ணியிருந்தாரு.
ஆமா சார்.
இப்போ நீங்களும் அந்த மாதிரி சின்ன சின்ன ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க அந்த மாதிரி ஃபவுண்டேஷனா இல்ல ட்ரஸ்டா
இல்லை சார், நம்ம ஆல்ரெடி மாற்றம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ
இல்ல அதை தவிர்த்துட்டு நீங்க உங்களுடைய இதுடைய
இல்லை சார், அப்படிலாம் நமக்கு அதெல்லாம் தெரியல சார். கேட்குறவங்களுக்கு பண்ணாலே போதும் சார். எனக்கு அது தெரியாது சார். இப்படி ஆரம்பிச்சு தனியாக ஆரம்பிச்சு பண்றது எனக்கு தெரியாது சார். கேட்குறவங்க நம்ம பண்ணிடணும் சார், அவ்வளோதான் சார்.
சார், நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் ஒரு பிளைண்டா ஒரு ஒரு அடுத்த கட்ட ஒரு கான்பிடென்ட் இல்லாம அடுத்த நான் இதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன் இப்படி ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு இப்படி பண்ண போறேன் அப்படின்னு ஒரு இது இல்லாம அப்படியே போக்கிலே போயிட்டு இருக்கீங்களே, இது எந்த அளவுக்கு ஒரு
ம் ஆ இல்லை இல்லை சொல்லிட்டு செய்யற அளவுக்கு எனக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் இல்லை சார்.
சஸ்டைனா போகணும்னு
செஞ்சுட்டு அதான் பண்ணிட்டு இருக்கேன் சார் நான்.
அந்த பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணணும்ல சார், அதுதான் நீங்க ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை சார், நான் மக் மக்கள்கிட்ட வாங்கி பண்றது இல்லை சார். நான் நாலு இடத்துல போய் சம்பாரிச்சு வாங்குறது மக்களுக்கு பண்ணணும், அதான் சார் ஆசை. காசு நாலு பேரை சேர்த்து பண்றது மேட்டர் இல்லை, நான் சம்பாதிக்கிறத சேர்த்து பண்ணணும் சார், அவ்வளோதான் சார். ஏன்னா அதை வாங்கி பண்றதுக்கு நிறைய எப்படி சார் அவங்க காசை வாங்கி பண்றதுக்கு நான் எதுக்கு சார்?
சார்.
இந்த துபாய் மேட்டர் அதை மட்டும் கோர்வையா நீங்களே சொல்லுங்க.
என்ன சார்?
துபாய் துபாய் குவைத்து அதை மட்டும் சொல்லுங்க.
ஆ குவைத் அதான் சார், அது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது சார். நான் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் சார். கண்டிப்பா அவங்க நாலஞ்சு பேர் நான் அந்த தீ விபத்துல மாட்டி இறந்தவங்களை வந்து எனக்கு நேரில் போய் பார்க்கணும்னு நான் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். கண்டிப்பா முடிஞ்சா போய் பார்த்துருவேன் சார் நான். கண்டிப்பா சார்.
ஓகே.